அப்படியா?
ம்.
அப்படியே அப்படியே அப்படியே. லைவ்ல தான் இருக்கு.
ம், வந்துட்டாங்க.
தெரியல, யாரும் வரலையே.
வருவாங்க. லைவ் தானே போயிட்டுருக்குற.
ம்.
வருதா?
நானும் ஓடிட்டு இருக்கேன், யாரும் வரலையே.
வரும். ஒரு மணிக்கு வரும்போது மணிக்கு வரலன்னா ஒரு வியூஸ் ரெண்டு வியூஸ் தான்.
ஆனால் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ரம்யாவை கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்.
இங்கே தெரிக்குமா? ஆ, தெரிக்குமா?
இல்லை, அவ்வளோதான்.
ஸ்லோவாக வைக்க வேண்டியதானே.
ம், பக்கத்துல இருக்கு. இப்போ கூப்பிட்டு சொல்ல முடியாதா? ம், லைவ் போட்டிருக்கேன்.
இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. நீ பேசுறது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. நிறுத்தணுமா?
சொல்ல வேண்டாமா? ஃப்ரெஷ் பண்ணி வச்சுருந்தேன்.
Ambro said hi hi. Welcome to AK Reju kitchen. இன்னைக்கு தக்காளி ரசம் செய்கிறோம் ப்ரோ. ஹாட்டின் ஹாட்டின், thank you thank you.
சப்போர்ட்டுக்கு.
17 பேர் தான்.
சப்போர்ட் பண்ண சொல்ல.
17 பேர் வந்திருக்கிறீங்க, 20 ஆயிடுச்சு. ஹார்ட்டின் thank you, thank you. இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ என்ன சமையல் ஜி? ஆமாம் ஜி, குழந்தைங்களெல்லாம் ஸ்கூலில் இருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு. சரி, இப்போ டைம் கிடைக்கல, லைவ் இப்போ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம் G. First time G, support G. 12 மணி நைட்டு. ஆமாம் ஜி, ஆமாம், இப்போ தான் ஆக்க ஆரம்பிக்கிறோம் ஜி. குழந்தைங்க தூங்கியாச்சு, அதனால் கொஞ்சம் இப்போ ஃப்ரீயானதும் ரசம் பண்ணியாச்சு ஜி. தக்காளி ரசம் ஜி. நீங்கள் எந்த ஊரா? நாங்கள் கோயம்புத்தூர் தான் ஜி. நாங்கள் கோயம்புத்தூர், ஒய்ஃபு கேரளாங்க. அவங்க தமிழ் பேசுறது கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டு என்ன பேச வச்சுட்டாங்க. சாப்பிடுறது இப்போது சமைச்சு சாப்பிட்றதுன்னா இப்போ தான் ஜி, இனிமேல் தான். ரசம் ஆயிடுச்சுன்னா ரெடி. சிக்கன் கிரேவியும் தக்காளி ரசம் ஜி. நீங்கள் சாப்பிட்டாச்சுங்களா?
ஆமாம் ஜி, லேட் நைட்டில் தான். நீங்கள் எந்த ஊர் ஜி? இப்போ தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்தது சிக்கன் ஜி. வாங்க சாப்பிட்லாம். AK Reju கிச்சனில் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் கொடுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபுட் சேனல்.
வாங்க, எல்லோரும் வாங்க, பாருங்கள் எங்கள் வீடியோவை. ஃபுட் சேனல் சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கோயம்புத்தூர் தான், சரவணம்பட்டி கிட்ட. வீடியோஸ் பாருங்கள். டெய்லி ஒவ்வொரு வீடியோ ஃபுட்டு ரிலேட்டிவ் வீடியோவாக டெய்லி ஒவ்வொன்றும் போட்டுட்ருக்கோம். எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, யாரும் வரல இன்னும் லைனில். வாங்க, அதை ஷேர் பண்ணுங்கள். ஒரியோ விலாக்ஸ் அவர் வந்தார், இன்னும் மெசேஜ் இல்லை. ஒருத்தர் தான் இருக்கிறீங்க, வாங்க.
அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி ரசம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
எப்படி இருக்குது ரசம்ன்றது கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்களேன் நீங்களும். ரசம் லைவ்லேயே போட்டாச்சு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்தது சிக்கன்.
அடுத்தது பெப்பர் சிக்கன் எடுத்துகிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பெப்பர் சிக்கன் ரெடி ஆகிடு. எல்லாம் போயிட்டாங்க. அது ஒரு ஆள் வந்தாச்சு. போயிட்டாங்க.
ஆஃப் பண்ணி.
அப்படி ஒரு ஆள் வந்திருக்கீங்க. லேட் நைட் இல்லையான்னு சொல்கிறீங்க. ஆமாம் ப்ரோ, லேட் நைட்டில் தான். எல்லாம் சின்ன குழந்தைங்க, ஒரே கலாட்டா. எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டு சமையல் இப்போ தான் ஆரம்பம். நாளைக்கு லீவு தானே, ஆகஸ்ட் 15. காலையில் எல்லாம் நேரத்தில் கொடியேற்ற போகணும். ப்ளீஸ் வர லைனில் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பெப்பர் சிக்கன் மறுபடியும் லைவ்ல வரேன். பெப்பர் சிக்கன் வச்சுட்டு மறுபடியும் லைவ்ல.
இப்போ பெப்பர் சிக்கன், இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பெப்பர் சிக்கன் ரெடி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் லைவில் வரேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.